வணக்கம், உங்கள் பிரகாஷ் பிரகாஷ். நான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா, ஒரு தொலைஞ்ச ஒரு காரோட ஆர்சி தொலைஞ்சு போச்சு, அந்த வண்டியை வாங்கலாமா வேணாமான்றதை பார்க்க போகிறோம். ஒரு தொலைஞ்ச ஆர்சியை வாங்கணும், வா வண்டியை வாங்கலாமா? வாங்கினா தாராளமாக வாங்கலாம், தப்பே கிடையாது. திருப்பி அதே ஆர்டிஓவில் அந்த காரை எடுத்துகிட்டு போய் காட்டணும். சம்மந்தப்பட்ட காரோட உரிமையாளர் அங்கே வரணும். அந்த ஓனர் எந்த ஆர்டிஓவில் அவர் பேரை வந்து பதிவு பண்ணியிருக்காரு, இப்போ செகண்ட் ஓனரோ ஃபஸ்ட் ஓனரோ, ஒரு முதல் ஓனர்லேயே இருக்குன்னா, ஒரு முதல் ஓனர் வந்து ஒரு சென்ட்ரல் ஆர்டிஓன்னு வச்சுங்களா, இல்லை ஒரு சோழிங்கநல்லூர் ஆர்டிஓவில் அவரோட ரெக்கார்ட் இருக்குன்னா அந்த ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு அந்த ஓனர் வரணும். அந்த Regional Transport Office முன்னாடி இருந்து ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க. சில டைம் ஆர்டிஓவும் அந்த உரிமையாளர் பா பார்க்கறதுக்கான சூழ்நிலை ஏற்படலாம். சரி, பார்க்க வேண்டிய சூழ்நிலை வராது. ஃபோட்டோ எடுத்து மேக்ஸ் சைஸ் ஃபோட்டோ எடுத்து ஒரு அஃபிடவிட்டி போடணும். நூறுரூவா ஸ்டாம்ப் பேப்பரில் ஒரு அட்வொகேட் வச்சு அஃபிடவிட்டி போட்டு அப்புறமா அந்த இன்ஜின் நம்பர் ட்ரேஸ் நம்பர் எடுப்பாங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு ஒர்க்கிங் டேஸில் பத்துலேருந்து ஏழு ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே அந்த ஆர்சி உரிமையாளருக்கே அந்த வண்டி கார்டு அனுப்பிச்சிருவாங்க. இதை வாங்கின பார்த்தீங்களா, அவர் போய் அந்த ஆர்சி ஓனர்களை பார்த்து அந்த கார்டை வாங்கிட்டு, இதுதான் ப்ரொசீஜர். ஆனால் இதில் என்னென்னா, உண்மையிலேயே அந்த ஆர்சி ஓனர் அந்த கார்டை உண்மையிலேயே தொலைச்சிட்டாரான்னு நம்ம தெரிஞ்சு வாங்கணும். எதுக்காகனா, ஒரு அஞ்சு லட்ச ரூபா காரை அவர் என்ன பண்ணுவார், எங்கன்னா ஒரிஜினல் ஆர்சி கொடுத்துட்டு ரெண்டு லட்ச ரூபா கடன் வாங்கியிருப்பார். அதை நீங்கள் தெரியாமல் போயிட்டு அந்த காரை வாங்கிட்டு வந்துடுவீங்க. வாங்கிட்டு வந்து உங்கள் பேர் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவீங்க. உங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபர் நீங்கள் லீகலாக ஆயிடுவீங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அவன் அவனை போய் டார்ச்சர் பண்ணி இவன் உங்களை கூட்டிகிட்டு வரான்னு வச்சிங்கன்னா, நம்ம பணத்தையும் கொடுத்து வாங்கிட்டு இன்னொருத்தனுக்கு ஏன் நம்ம பதில் சொல்லணும்? நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் போனீங்கன்னா போலீஸே என்ன சொல்ல போகிறார், சார் ஆர்சி உரிமையாளர் இவர் தான், நீங்கள் முதல் முதல் உரிமையாளருக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா கடன் கொடுத்துருக்கீங்க, புரியுதுங்களா? அதை நீங்கள் ரெக்கவரி பண்ணுறது வாங்குறது அவரை சார்ந்த விஷயம் தான். நீங்கள் செகண்டோட டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே தான் நடவடிக்கை எடுப்போன்னுவான். அது பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் நம்ம ஏன் வாங்கிட்டு வந்து இன்னொருத்தன் பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாக்கணுன்றதுக்கு தான் இங்கே கேள்விக்குறி. அதனால் உண்மையிலேயே ஒரு ஆர்சி புக் தொலைஞ்சிட்டாருன்றது உங்களுக்கு உறுதியாக தெரிஞ்சிச்சுன்னா தாராளமாக வாங்கலாம், அதனால் பிரச்சனையே கிடையாது. இப்போ அந்த அஃபிடவிட் எப்படி போடணுன்றது ஒரு மாடலாக நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன், அந்த ஃபோட்டோ காட்டுறேன். அதே மாதிரி நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட் தொலைஞ்சு ஆர்சி ஓனருக்கு வாங்கணுன்றத சொல்லிடுறேன் பாருங்கள். ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கம்பல்சரி வாங்கிடுங்க. அவரோட PAN card, Aadhaar card compulsory வாங்கிடுங்க. ரெண்டாவது, இப்போ நீங்கள் ஒரு மூணு லட்ச ரூபா கொடுத்து காரை வாங்க போகிறீங்கன்னா மினிமம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு ஆர்சி RTO ஆஃபீஸ்க்கு வந்து ஃபோட்டோ எடுத்து வண்டியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அவருக்கு தான் ஆர்சி போவோம். போனதுக்கப்புறம் அந்த ஆர்சி வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் அந்த மீதி காசை கொடுத்துருங்க. தாராளமாக வாங்கலாம். அதுக்கு என்ன லோனோ அதே லோன் எலிஜிபிள் தான் எல்லா பேங்க்லேயும் கிடைக்கும். ஆனால் உண்மையிலே அந்த ஆர்சி உண்மையே தொலைஞ்சு நம்பகத்தன்மை உண்மைதானா தெரிஞ்சு வாங்க, அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி நான் ஏற்கனவே இந்த கார் சம்மந்தமாக எப்படி எஃப்சி எடுக்கிறதுன்றதுக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான லிங்க்கை நான் இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு கார் சம்மந்தமாக, அதாவது ஆர்டிஓ சம்மந்தமாக, அதுவும் நான் சொல்கிறது ஓன் போர்டு தான், ஒயிட் கலர் பதிவு எண் கொண்ட காருக்கு மட்டும் தான் சொல்கிறேன். கார் சம்மந்தமாக உங்களுக்கு லீகலாக ஆர்டிஓ சம்மந்தமாக இல்லை என்ஓசி பண்ணணும், எஃப்சி பண்ணணும், இந்த மாதிரி அந்த மாதிரி உங்களுக்கு தே தகவல் தேவைப்படுதுன்னா நான் தொடர்பு கொள்ளுங்க. என்னால் முடிஞ்ச தகவலை நான் சொல்கிறேன். அதனால் தொலைஞ்ச ஆர்சி வாங்கலாமா? வாங்கலாம் கண்டிப்பாக. ஆனால் ஆர்சி ஓனர் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு வரணும். சில சூழ்நிலைகள், சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஆர்டிஓவே அந்த அந்த உரிமையில பார்க்குறன்ற சூழ்நிலை ஏற்படலாம். பெரும்பாலும் தேவைப்படாது. அதிக தொகை கொண்ட வாகனமாக இருந்தால் தேவைப்படும். ஒரு பத்து லட்ச ரூபா கார், இருபது லட்ச ரூபா காருன்னா அவன் கண்ணை மூடின்னு கொடுத்துடக்கூடாதுல்ல. அதுக்காக வேணால் சில டைம் பார்க்க இந்த ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா காரெல்லாம் ஃபோட்டோ எடுத்தாலே ஒத்துக்கிறாங்க. எண்பது சதவீதம் ஆர்டிஓவில் ஒத்துக்கிறாங்க. பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரல. ஆனால் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு அந்த உரிமையாளர் வரணும், அங்கேருந்து ஃபோட்டோ எடுக்கணும், ஒரு அஃபிடவிட் போடணும், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வாங்கணும், ஆதார் கார்டு வாங்குங்க, பேன் கார்டு வாங்குங்க. அதே மாதிரி கரெக்டாக ஒப்பந்தத்தை எழுதிக்குங்க. இந்த தொகைக்கு வாங்குறேன், உங்கள் கையில் ஒரிஜினல் ஆர்சி வந்து ஆர்டிஓலேருந்து வந்து நான் க கையில் வாங்கினதுக்கப்புறம் தான் மீதி தொகையை கொடுப்பேன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிங்க. ஒரு சாட்சி கையெழுத்து வாங்கிக்கிங்க. அதனால் எந்த தப்பும் கிடையாது. இந்த முதல்ல ஒரு பல தகவல், அதாவது ஏ டு செட் எனக்கு எந்த தகவலாக இருந்தாலும் உங்களுக்கு தேவைன்னா, அதாவது நான் எனக்கான தகவல் இதில் சிலதெல்லாம் போட்டிருப்பேன். அது சம்மந்தம் உங்களுக்கு தேவைன்னா எப்போ வேணால் நான் தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களுக்கான தகவலை சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இது போல் நல்ல விதமான காணொலி, பயனுள்ள காணொலி நீங்கள் பார்க்க நினச்சிங்கன்னா என்னோட பிரகாஷ் தாங்க சப்ஸ்கிரைப் செய்ய கொடுங்க. நன்றி, வணக்கம்.